எந்த ஸ்குவாட் பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதுல இருந்து ஒரு Star பர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்க போறேன். இந்த ஸ்பெஷலான கேடட்டுக்கு எங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த Star பர்ஃபார்மர் அவங்களுடைய கிஃப்டை அவங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பரிசுங்கிற முறையில அவங்களுடைய ஒரு ஆசைய நாங்க நிறைவேற்றுவோம். அவங்க அவங்களோட பரிசா என்ன வேணாலும் கேட்கலாம். இந்த அகாடமியில உங்களுக்கு ஏதாவது கனவுன்னு இருந்துச்சுன்னா அதை வெளிப்படுத்தலாம். நீங்க விரும்புனீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸா டாக்டிக்கல் ட்ரைனிங்கும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ்ல ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் கொடுக்கப்படும். ஆயுதமே இல்லாம தற்காப்பை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிக் கொடுப்போம். இல்லைன்னா கன் ஃபயரிங்ல ஸ்பெஷலான ட்ரைனிங் வேணும்னு கூட நீங்க கேட்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது பலகீனம் இருந்துச்சுன்னா இந்த ட்ரைனிங்ல அதையும் அவங்க சரி பண்ணிக்கலாம். நான் இப்ப வாக்கு தரேன், அவங்களோட ஆசை எதுவா இருந்தாலும் சரி, அதை நான் கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பேன்.
சந்தியா யோசிச்சு சந்தோஷப்படுறத பார்த்தா அவள் ஜெயிச்சான்னா ஃபயரிங்கில் இருக்கிற அவளோட பலகீனத்தை போக்க ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்துக்கலான்னு யோசிக்கிறா போல இருக்கு. ஆனால் சந்தியாவோட இந்த கனவு கனவுல தான் நிறைவேறும். ஏன்னா உண்மையிலேயே நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
இன்னைக்கு நான் எப்படியாவது வெற்றி அடைஞ்சு என்னோட கனவு நிறைவேற போற வழியை நான் அடைஞ்சு தீருவேன்.
பிரீத்தி, சம்பந்திங்களும் விருந்தாளிங்களும் தங்க எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு.
சொல்லுங்க அத்தை.
இப்போ பொம்பளைங்க நாம எல்லாரும் போய் அவங்கள வரவேற்க வேண்டியதுதான் பாக்கி. சரியா? வாங்க போலாம்.
அத்தை, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் ரெடியா தான் இருக்கேன் அத்தை. நான் உங்க கூட வரேன், சரிங்களா? வாங்க போலாம்.
அத்தை, நானும் ரெடியா தான் இருக்கேன், வாங்க போலாம்.
பிரீத்தி, நீயும் கிளம்பி போயிடுவ, நானும் கிளம்பி போயிடுவேன், அத்தையும் கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டை யார் தான் பாத்துக்குவாங்க? இது கல்யாண வீடு பிரீத்தி, வீட்டை பூட்டிட்டு போக கூடாதுல்ல? நான் சொன்னது சரிதான் அத்தை?
ம் பிரீத்தி,
சொல்லுங்க அத்தை.
வீட்டு வேலை எப்பவுமே ரொம்ப பொறுப்பான வேலைம்மா. அத நீ உண்மையிலே ரொம்ப நல்லா செய்வ. விருந்தாளிங்களுக்கு என்ன, அவங்க கிட்ட தொண தொணன்னு பேசுறதுக்கு யாராவது இருந்தா போதும். தொண தொணன்னு பேசுறதுல உன்னை விட உன் சின்ன அக்கா ரொம்ப திறமைசாலி. இங்க பாருமா, யாராவது வந்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
சரிங்க அத்தை.
அத்தை ரெண்டு மணிக்குள்ள யார் அத்தை வருவாங்க? புரோகிதர் தான் ரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிருக்காரு அத்தை. நாம நலுங்கையும் அப்பதான் அத்தை வைக்க போறோம். ஒருவேளை நீங்க வேற யாராவது முக்கியமான ஆளுக்காக காத்துட்டு இருக்கீங்களா என்ன?
ஒருவேளை சந்தியாவே இங்க வந்துட்டான்னா?
உங்க அம்மாவை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அத்தை அவங்க டிஃபன் சாப்பிடுற டைம்க்கு வந்துருவாங்க.
அவங்க உன்னோட அம்மாவாச்சே. சந்தியா வர வேண்டிய ட்ரெயின் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துருமே. அதுக்கு இன்னும் மூணுல இருந்து நாலு மணி நேரம் பாக்கி இருக்கு. சந்தியா எப்படியாவது வந்துடணும்.
ஆபீசர்ஸ், இப்ப டாஸ்க செய்ய போறது சஹ்யாத்ரி ஸ்குவாட். உங்களுக்கு முன்னாடி பர்ஃபார்ம் பண்ண அந்த நாலு ஸ்குவாடோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு இப்ப நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதனால உங்களுக்கு இந்த காம்படிஷன் ரொம்ப டஃப் ஆயிடுச்சு. அந்த நாலு ஸ்குவாட்ஸ்க்கும் நீங்க பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
Yes sir.
Yes sir.
Good.
Sir, எங்க டாஸ்க் என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
உங்கள பல பேர் கிராமங்கள்ல இருந்தோ சின்ன சின்ன ஊர்ல இருந்தோ வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீட்டை எல்லாரும் பக்கெட்ல தண்ணி ரொப்பிருப்பீங்கல்ல?
Yes sir.
Yes sir.
அப்படின்னா உங்களுக்கு இந்த டாஸ்க் கண்டிப்பா கஷ்டமாவும் இருக்காது, சர்ப்ரைஸாவும் இருக்காது. இன்னைக்கு நீங்க எல்லாரும் தண்ணியை தான் நிரப்ப போறீங்க. உங்களுடைய டாஸ்க் அதுதான். அங்கிருந்து இங்க வரைக்கும்.
ஐபிஎஸ் ட்ரைனிங்ல தண்ணி நிரப்புற டாஸ்கா? அப்படின்னா போலீஸ் ட்ரைனிங்ல தண்ணி நிரப்புற வேலையை செய்ய போகிறோம்.